பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும் அப்பாகைய பிடிச்சு நடந்தா தெரிய அழகாக மாறும் என ஆசைப்பட்டு கொஞ்சம் போ போலா எங்க பாசிரி அப்பா சிரிப்பார் பாக்கத்தால் கொஞ்சம் வாழுக்காக பார் பிச்சி பூவு போலதா எங்க அப்பா சிரிப்பார் அவ்வாகைய பிடிச்சி நட ி படுத்த பட்டகடனால் கேட்டதில்லை பாய் விரிச்சு படுத்ததில்லை பட்டகடனால் தூக்கம் இல்ல உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு கிட்டு ஊரூரா பாரு உறங்கினால் எப்பி விட்டு தின் மண்டி என்ன கண்ணாடிய பார்த்ததில்ல அவர் ஒழச்சு ஒளைச்சு காய்ச்சதுல உள்ளங்கையில் ரேகையில் அவ்வாகைய பிடிச்ச con ஒரு ஒரு நாளும் எங்கேட்டாக கனவு வாங்கி தருவாரு அவர் காசு பணத்தை தேடி தேடி கருப்படைஞ்சு போனார் அப்பாகைய பிரிச்சு